அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான நாளாக இந்த நாளானது அமைஞ்சிருக்கிறதுனால இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை யார் செஞ்சாலும் அளவுக்கு அதிகமாகவே வந்து செல்வம் சேரும். நீங்கள் நினச்ச காரியம் எல்லாமே வந்து நடந்தேறும். அதே போல் வீட்டில் யாருக்காவது திருமணம் வந்து தள்ளி போயிட்டே இருக்குது, நல்லபடியாக வரன் அமையணும், அதாவது உங்கள் பொண்ணுக்கோ பையனுக்கோ வந்துட்டு திருமணம் வந்து சீக்கிரமாக அமையணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும்போது அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாகவே வியாழக்கிழமை நாளில் நம்ம பணம் சேருவதற்கு, மங்கள காரியங்கள் தடையில்லாமல் நடப்பதற்கெல்லாம் பரிகாரம் செய்யும்போது கண்டிப்பாக அது 100% வந்து ரிசல்ட்டு கொடுத்துரும். அதன்படி பார்க்கும்போது இன்றைக்கி ஜூன் மாதத்தின் 26ஆம் தேதி, ஆனி மாதத்தின் 12ஆம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை நாளாக இருக்குதுங்க. அதுவும் இன்றைக்கி பிறைச்சந்திர தரிசனமும் இருக்குது, அதாவது மூன்றாம் பிறை தரிசனம் வந்து இருக்குது. இது எப்படி வளர்ந்துக்கிட்டே போய் பௌர்ணமிங்கிற முழு நிலவை அடையுதோ அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையும் பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த கட்டத்துக்கு முன்னேறி நல்ல ஒரு வளமான செல்வ செழிப்பு மிகுந்த வாழ்க்கை வந்து நமக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளை மேலும் சிறப்பு சேர்க்கும் விதமாக இன்றைக்கி ஆசாட நவராத்திரியினுடைய முதல் நாள். வாராகி அம்மன் வழிபாடு செய்யும் பக்தர்கள் எல்லாம் இந்த 9 நாளுமே அற்புதமாக வந்து வழிபாடு செய்வாங்க. உங்களில் யாருக்காவது வாராகி அம்மன் வழிபாடு செய்யணும்னு விரும்புனீங்கன்னா நான் ஒரு வீடியோனுடைய லிங்க்கு இந்த எண்டு ஸ்க்ரீனில் வந்துட்டு கொடுக்குறேன். அது பார்த்தீங்கன்னா A to Z தெளிவான விளக்கம் உங்களுக்கு தெரிஞ்சுக்குவீங்க. அதன்படி நீங்கள் வழிபாடு செய்யும்போது அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இறை வழிபாட்டின்படி இந்த சேர்க்கை இருக்குதுங்கும் போது லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்றைக்கி நமக்கு 369 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை, 33 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கையெல்லாம் அமைஞ்சிருக்கு. எப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி ஆனி மாதத்தின் 12ஆம் தேதி, இதனுடைய கூட்டுத்தொகை 1ஐயும் 2ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா 3ன்னு கிடைக்கும். அடுத்தது 6ங்கிற நம்பர், இது ஜூன் மாதம்ங்கிறதுனால 6வது மாதம். அடுத்தது 9 அப்படிங்கிற எண் இந்த வருஷத்தினுடைய கூட்டுத்தொகை. அடுத்து 3 3 சேர்க்கை, வியாழன் அப்படிங்கும்போது குரு பகவானுக்குரிய நாள், அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 3. அதே போல் ஆனி மாதத்தில் அந்த கூட்டுத்தொகை நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, 1 + 2ங்கும்போது 3, இப்படி வந்து நமக்கு அமைஞ்சிருக்கு. சிறப்பு வாய்ந்த இந்த நாளில் இன்றைக்கி ஒரே ஒரு செம்பருத்தி பூ கிடச்சிச்சினாலும் நீங்கள் அதிர்ஷ்டசாலி தான் சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருப்பேங்க. அந்த பூவை பயன்படுத்தி 9 நாட்களுக்குள்ளே இதெல்லாம் நடக்காதுன்னு நீங்கள் கைவிட்ட விருப்பத்தை கூட நிறைவேற்றிக்க முடியும். சக்தி வாய்ந்த ஒரு சிம்பிளான பரிகாரம் குறித்து நான் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு அந்த பூ கிடைக்கும் அப்படின்னா மறக்காமல் இன்று இரவுக்குள்ளே அந்த பரிகாரத்தை செய்யுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்று மதியம் 3 மணியிலிருந்து 3:59 நிமிஷத்துக்குள்ளர ஒரே வார்த்தையை 3 முறை வந்து சொல்ல சொல்லியிருந்தேன். அற்புதமான பலன் தரும். தொழில் முன்னேற்றம் 3 மடங்கு பெருகும். அதே போல் பணமும் பார்த்தீங்கன்னா 3 மடங்கு பெருகும். அந்த வீடியோவும் பாருங்கள். அதே போல் பண வசிய தேவதையான ஏஞ்சல் நித்திகாவை எப்படி அழைக்கணுங்கிறத குறித்து ஒரு தனி பதிவு போட்டிருந்தேன். அதன்படி அழைச்சி நிறைய பேருக்கு வந்து பண உதவி வந்து கிடச்சிதுங்க. இன்னும் சில பேருக்கு அப்படி கூப்பிட்டு பண உதவி கிடைக்கலன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக ஒரு வரி மெத்தடு ஒன்று சொல்லி கொடுத்துருந்தேன். அதை நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்க வருவாங்க, பண உதவி செய்வாங்கன்னு சொல்லியிருந்தேன். உங்களை யாருக்காவது அப்படி அவசர பண தேவை இருக்குங்கும்போது நீங்கள் அந்த ரெண்டு வீடியோவும் பார்த்து அதில் எது உங்களுக்கு வசதிப்படுதோ அதை நீங்கள் பயன்படுத்துங்க. சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வியாழக்கிழமை நாளாக இருக்குது, பிறைச்சந்திர தரிசனமும் இருக்குது. வியாழக்கிழமை நாளில் இந்த சந்திர தரிசனம் வரதுனால இதை வந்து நம்ம குபேர மூன்றாம் பிறை அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக முன்னாடியே சொன்ன மாதிரி இது ஆஷாட நவராத்திரி முதல் நாளாகவும் இருக்குது. அதனால் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இன்றைக்கி நீங்கள் இரவுக்குள்ளே இதை செஞ்சு பலனடைங்க. முடிஞ்ச வரைக்கும் குருவாரை நேரமான இரவு 8 to 9 மணிக்குள்ளே செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லைன்னா இரவு ஒரு 10 மணிக்குள்ளாரையாவது நீங்கள் இதைய செஞ்சுருங்க. இது செய்யறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா, சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்கன்னா இந்த மெத்தடை செஞ்சுட்டு கொண்டு போய் பூஜை அறையில் வைக்கிற மாதிரி இருக்கும். பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சுருங்க. வீட்டில் இருக்கிற யார்ட்டையாவது சொல்லி பூஜை அறையில் கொண்டு போய் வைக்க சொல்லிடுங்க. சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தரலாம். இதுக்கு நமக்கு தேவையானது ஒரே ஒரு செம்பருத்தி இலை வந்து தேவைப்படுது. என்னடா காலையில் செம்பருத்தி பூ வச்சு சொன்னாங்க, இப்போது செம்பருத்தி இலை வச்சு சொல்கிறாங்கன்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். வேறு ஆப்ஷனே இல்லை. இன்றைக்கி இதை பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு 100% வந்து பலன் கிடைக்கும். ஏன்னா வாராகி அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த செம்பருத்தி பூவாகட்டும் இலையாகட்டும் ரொம்ப விருப்பம். அதனால தான் நான் வந்து திரும்ப திரும்ப இதையே வந்து சொல்கிறேன். அதனால் ஒரே ஒரு செம்பருத்தி இலை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். இதை நீங்கள் சுத்தமான தண்ணியில் கழுவிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம் சேர்வதற்காகவும் இந்த பரிகாரத்தை நம்ம செய்கிறோம் இல்லையா? அப்போ ஏதாவது ஒரு நாணயம் எடுத்துக்கணும். ஏதாவது ஒன்று எடுத்துக்கிறத விட 5 ரூபாய் நாணயம் எடுத்துக்கிறது சிறப்பு. ஏன்னா இன்றைக்கி குபேரருக்குரிய நாளாக இருக்குது. அதனால் அவருக்குரிய நாணயமான இந்த 5ங்கிற ரூபாய் எடுத்துக்கிறது சிறப்பு. பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு நல்லா ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் தூள் வந்து தேவைப்படுது. இது வந்து கஸ்தூரி மஞ்சளாக இருக்கிறது சிறப்பு. கஸ்தூரி மஞ்சள் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் சாதாரண மஞ்சள் தூளையை கூட பயன்படுத்திக்கலாம். இது கூட ஒரு முக்கியமான பொருள் நமக்கு தேவைப்படுது. அதாவது திருமணம் வந்து கை கூடணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த பொருள் வந்து எடுத்துக்கோங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரலி மஞ்சள், கொம்பு மஞ்சள்னு சொல்லும் இல்லையா, அது வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. வடக்கு திசை நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் எடுத்து வச்ச இந்த செம்பருத்தி இலையை உங்கள் முன்னாடி வந்து வச்சுக்கோங்க. அடுத்தது கொஞ்சம் மஞ்சத்தூள் வந்து எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, இந்த மஞ்சத்தூளை கொஞ்சம் தண்ணீர்லேயோ அல்லது பன்னீர்லேயோ கலந்து உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய இண்டெக்ஸ் ஃபிங்கரை பயன்படுத்தி இந்த செம்பருத்தி இலையில 4 திசைகள்லேருந்தும் பணவரவை ஈர்த்து தரக்கூடிய ஸ்வஸ்திக் சிம்பலை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இது வந்து கொஞ்சம் நேரம் உலரட்டும். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா அந்த விரலி மஞ்சளையும் 5 ரூபாய் நாணயமும் இருக்குது இல்லையா, அதை ரெண்டையும் நம்மளுடைய இடது கையில் வச்சுக்கணும், வலது கை கொண்டு மூடிக்கணும். இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், எங்ககிட்ட இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் விரலி மஞ்சள் இல்லையே, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் மஞ்சள் தூளையே வந்துட்டு இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. இப்போ இந்த 5 ரூபாய் மேலே இந்த மஞ்சள் தூளை கூட நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ கண்களை மூடி மனதுக்குள்ளறையே வாராகி அம்மனை வேண்டிக்கோங்க. எங்களுக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், திருமணம் வந்து தடையாயிட்டே இருக்குது, நல்ல இடத்துல வரன் அமையணும், இந்த மாதிரி உங்களுடைய கோரிக்கையை வந்து முன்வைங்க. உங்களுக்கு வாராகி அம்மன் கும்பிடும் பழக்கம் இல்லைன்னா மகாலட்சுமி தாயாரை வேண்டிக்கோங்க, முருகப்பெருமானை வேண்டிக்கோங்க. இன்றைக்கி வியாழக்கிழமையாக இருக்கிறதுனால குரு பகவானை வேண்டிக்கோங்க, குபேரரை வேண்டிக்கோங்க. இந்த மாதிரி கூட நீங்கள் வேண்டிக்கலாம். அதன் பிறகு இந்த 5 ரூபாயும் அந்த மஞ்சள் கொம்பையும் நம்ம முன்னாடி செம்பருத்தி இலை வச்சுருக்கோம் பாருங்கள், அதுக்கு மேலேயே வந்துட்டு வச்சுருங்க. இப்போது இந்த செம்பருத்தி இலை மேலே வச்ச இந்த 2 பொருட்களும் கீழே விழுகாத மாதிரி இதை நீங்கள் அப்படியே சுருட்டி ஒரு நூல் போட்டு கட்டிக்கோங்க. இது கட்டுவதற்கு நீங்கள் மஞ்சள் நிற நூலும் பயன்படுத்தலாம், வெள்ளை நிற நூலும் பயன்படுத்தலாம். அதன் பிறகு இந்த இலையை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு பூஜை அறையில் எந்த சாமி படத்து முன்னாடி வேணாலும் வைக்கலாம். இது வந்து 9 நாட்கள் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். இன்றைக்கி இந்த ஆஷாட நவராத்திரி தொடங்குது 26ஆம் தேதி. இது எப்போ முடியும்னு பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நாள் தான் முடியும். இப்போ வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த செம்பருத்தி இலை இருக்குது இல்லையா, அதை வந்து நீங்கள் கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. மஞ்சள் கொம்பு வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அதையும் வந்து நீங்கள் ஓடுகின்ற நீர்நிலைகளில் விட்டுடலாம், இல்லைன்னா கால்படாத இடத்துலையே போட்டுடலாம். மஞ்சத்தூளாக வச்சுருந்தீங்கன்னா அதை நீங்கள் அப்படியே வந்துட்டு தண்ணீரில் கரைச்சி விட்டுறலாம். இந்த 5 ரூபாயை ஏதாவது ஒரு கோவில் உண்டியலில் போடுங்க. வீட்டுக்கு பக்கத்தில் எந்த கோவில் இருந்தாலும் சரி, அந்த உண்டியலில் வந்துட்டு நீங்கள் எங்களுடைய கோரிக்கை வந்து நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு நீங்கள் அந்த காசை போடுங்க. இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த 9 நாட்களுக்குள்ளே நிறைவேறி இருக்கும், அதுக்கான வரன் வந்து அமைஞ்சிருக்கும், நல்ல இடத்துல ஃபிக்ஸ் ஆகிருக்கும், பணம் வருவதற்கான யோகமும் வந்து கிடச்சிருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களா நன்றி சொல்லி இந்த காசை வந்து போடுங்க. மொத்தத்தில் நடக்கிறதுக்கு கொஞ்சம் தாமதமானாலும் நீங்கள் நம்பிக்கையோட உண்டியலில் சேர்த்துருங்க. அதே போல் நடந்துருச்சுனாலும் நன்றி உணர்வோட இந்த காசை உண்டியலில் சேர்த்துருங்க. இவ்வளவுதான் பரிகாரம். அவசியம் வந்து நீங்கள் இதை செய்யுங்க. அற்புதமான பணவரவு ஏற்படும், மங்கள காரியங்கள் தடையில்லாமல் வந்து நடக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.